மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வீரா வந்து மாறன் கூட வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து மாறன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மறுபடியும் வந்து இவளை வந்து நம்ம வண்டியில் ஏற்றுவோமா மாட்டோமான்னு தெரியாது. அதனால் வந்து இப்போ இந்த செகண்டை வந்து சந்தோஷமாக மனசில் வந்து ஒரு ஸ்வீட் மெமரியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து வீரா வந்து இந்த பக்கம் இந்த பார்க்காதம அந்த பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக கண்ணாடியை திருப்புறாங்க. திருப்பிட்டு வீராவை வந்து அழகாக வந்து க்யூட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காப்புல மாறன். அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க வீரா. வீராவும் கண்ணாடியில் பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து மாறன் வந்து கண்ணை இப்படி நவுத்திக்கிறாப்புல. நவுத்திட்டு வந்து பைக்கை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பு பார்க்குறத பார்த்தோன்னா வீரா வந்து டக்குன்னு நிப்பாட்டு பைக்கை அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு, நான் சொல்கிறத நீ முதல்ல கேட்குறியா இல்லையா அப்படின்னோடனே நிப்பாட்டினோடனே, இது எனக்கு சரியாக படலை, உனக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து நான் வந்து இடம் கொடுத்தா நீ வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற அப்படின்னோடனே, இப்போ என்ன நடந்துருச்சு, நான் என்ன டக்கு டக்குன்னு பிரேக் போட்டேன்னா இல்லை வந்து உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு வந்தேன், நான் எதுவுமே பேசாமல் நான் மாட்டுக்கு வண்டி ஓட்டிகிட்டு வரேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. இல்லை இல்லை உனக்கு சொன்னால் புரியாது, உன்னை விட நான் விட்டுட்டு நான் விலகி இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லாத்துக்குமே நல்லது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாறனை விட்டுட்டு ஆட்டோவை கூப்பிட்றாங்க. ஆட்டோவை கூப்பிட்டு வந்தோடனே ஏறலான்னு பார்த்தப்ப ஆட்டோவை போக சொல்லிடலாப்புல மாறனை. போனோடனே, ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நீ மாட்டுக்கு நடந்து போனால் என்ன அர்த்தம், நான் வீட்டில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் எனக்கு வீட்டில் எல்லாம் கொண்டு போய் விட வேணாம், உனக்கு வந்து கூட வரணுன்னா நீ வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து வெளியில் சுற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போய்க்க, என்னால் அவன் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறாங்க. உடனே வீரா போகிறத வந்து டக்குன்னு கையை காட்டி நிப்பாட்டுறாங்க மாறனை. நிப்பாட்டினோடனே, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் வந்து என்னை ஏற்றுக்கவே மாட்டியா, நானும் எவ்வளோ தூரம் பொறுமையாக சொல்கிறேன், அது ஏன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு. இப்போ இல்லை, எப்போவுமே நீ பண்ண தப்பை வந்து என்னால் வந்து மன்னிக்கவே முடியாது, அதனால் வந்து நீ என்னை விட்டு கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு மறுபடியும் அதே மாதிரியே பிடிச்ச புடியாக வீரா பேசுகிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடியுது.